தாம்பரத்தில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு ஏற்படுத்த வலியுறுத்தி மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தாம்பரம் சண்முக சாலையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு ஏற்படுத்த வலியுறுத்தி மாவட்ட தலைவர் எஸ் கே ஜாகிர் ஹுசேன் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசு கமிட்டி தலைவரும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினருமான ப அப்துல் சமது எம்எல்ஏ, மாநில துணை பொதுச் செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகுப் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், தமிழகம் முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுள்ளது. கள்ளக்குறிச்சியில் விசச்சாராய மரணம் அறுபத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. அனாதைகளாக்கப்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி பத்து லட்சம் உதவி என பல உதவிகளை தமிழக அரசு செய்து வருகிறது. இவை அனைத்தையும் மனிதநேய மக்கள் கட்சி வரவேற்றாலும் இதற்கான நிதியை அரசு கஜானாவிலிருந்து எடுக்காமல் இதற்கெல்லாம் காரணமான அதிகாரிகள், அவர்கள் காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களின் சம்பள பணத்திலிருந்து இந்த நிதி உதவிகளை மக்களுக்கு நிவாரணமாக வழங்கியிருக்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி வலியுறுத்துகிறது. மதுக்கடைகளை மூடினால் கள்ளச்சாராயம் அதிகரிக்கும் என்ற கூற்றை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் மதுக்கடைகள் நிறைந்திருக்கும் இன்றைய காலத்திலும் கள்ளச்சாராயத்தின் விற்பனை நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அதற்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என தெரிகிறது. இன்னும் போதையை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக சாதாரண சாமானிய எளிமை மக்கள் போதையை அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நச்சு சாராயத்தை குடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அருமையான திட்டங்களை தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறார். மாணவ சமூகம் தமிழகத்தில் வளர்ந்து ஒரு அருமையான கல்வி நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக பல கட்டமைப்புகளையும் தொழில்துறைகளையும் வளர்த்தெடுக்க அதற்கான திட்டங்களை வகுத்து தமிழக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு மாநிலங்களுடனும் போட்டியிட்டு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம் என வளர்ந்து கொண்டிருக்கும் தமிழகம் இன்னொரு புறத்தில் மதுவால் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்தும் வகையில் பூரண மதுவிலக்கு நடைபெறுகிறது.
சாராயம் கள்ளச்சாராயம் ஒழிப்பில் ஒழிப்பில். கடமை தவறிய அதிகாரிகளை பணிநீக்கம் செய், பணிநீக்கம் செய், பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய். தேவை தேவை தேவை. பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டுக்கு தேவை. தமிழக அரசு, திராவிட அரசு, தமிழக அரசு, திராவிட அரசு, அமல்படுத்து அமல்படுத்து. கடமை தவறிய அதிகாரிகளை பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
தமிழ்நாட்டில் முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது. கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற விஷ சாராய சாவுகளின் எண்ணிக்கை அறுபத்தைந்தை கடந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த மக்களுக்கான நிவாரணத் தொகையாக பத்து லட்சம் ரூபாய் அறிவித்து அவருடைய குடும்பத்து பிள்ளைகள், அனாதைகளாக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கல்வி உதவி உட்பட்ட பல்வேறு உதவிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றார். மனிதநேய மக்கள் கட்சி இந்த மனிதநேய உதவிகளை வரவேற்றாலும் இதற்கான நிதியை அரசு கஜானாவிலிருந்து எடுக்காமல் இதுக்கெல்லாம் எந்த அதிகாரிகள் காரணமானார்களோ, காவல்துறை, நிர்வாகத்துறை, உளவுத்துறை உள்ளிட்ட அந்த அதிகாரிகளினுடைய சம்பள பணத்திலிருந்து பிடித்து இந்த நிதி உதவிகளை மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மனிதநேய மக்கள் கட்சி முன்வைக்கின்றது. மதுக்கடைகளை மூடினால் கள்ளச்சாராய சாவுகள் அதிகரிக்கும் என்ற வாதம் மதுக்கடைகள் நிறைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு நிகழ்ந்திருப்பதால் அந்த வாதம் இன்றைக்கு பொய்த்து போயிருக்கிறது. இன்றைக்கு போதை அதிகரிக்க வேண்டும், இன்னும் அதிகமான போதை வேண்டும் என்பதற்காக வேண்டி போதையிலே மூழ்கிய எளிய மக்கள், சாதாரண சாமானிய எளிய மக்கள், இறந்தவர்கள் எல்லாம் சாதாரண சாமானிய எளிய மக்கள், அந்த எளிய மக்கள் அதிகமான போதை தரக்கூடிய இந்த நச்சு சாராயத்தை குடிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு அருமையான திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார். மாணவ சமூகம் தமிழகத்தில் வளர்ந்து ஒரு அருமையான கல்வி நிலையை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி கல்வித்துறையை, மருத்துவ கட்டமைப்பை, தொழில்துறைகளை வளர்த்து எடுப்பதற்காக பல்வேறு அருமையான திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு மாநிலங்களோடு இன்றைக்கு போட்டி போட்டு இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலம் என்று சொல்லத்தக்க வகையில் வளரக்கூடிய தமிழ்நாடு இன்னொரு புறத்தில் மதுவால் சீரழியக்கூடிய இந்த அநியாயத்தை தடுத்து நிறுத்தும் முகமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை மனிதநேய மக்கள் கட்சி முன்வைக்கின்றது.
இது அரசியல் சார்ந்ததல்ல, மனித நேயமுடையது, மனிதர்களுக்கான கொள்கையுடையது. கோரிக்கையாக இந்த கோரிக்கையை எடுத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் ஒரு முழு மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், இப்போ அதிமுக சட்டசபையில வந்து நின்று இது போல கேள்வி எழுப்பலன்னு சொன்னீங்க. அதே போல பாஜக வெளியே இருந்து அரசியல் செய்து சொன்னீங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவும் பாஜகவும் இந்த பிரச்சனையை அரசியலாக பார்க்கிறது, அரசியலாக்கி அதன் மூலம் ஆதாயம் அடைய பார்க்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்தில் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில், வாய்ப்பு வழங்கிய நேரத்தில் நின்று கள்ளச்சாராயத்தை முழுமையாக ஒழிப்பதற்கு, மதுவிலிருந்து மக்களை மீட்பதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை முன்வைத்திருந்தால் மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு கட்சியாக அதிமுகவை எங்களால் பார்க்க முடியும். ஆனால் அவர்கள் அப்படி நின்று பேசினால் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள், பாதிப்புகளை பற்றி திமுக கேள்வி எழுப்பும் என்ற ஒரே காரணத்தால் அவர்கள் ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசாமல் சட்டமன்றத்தில் பிரச்சனை செய்து வெளியேறி இருக்கிறார்கள், வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அரசியல். அதே போன்று அண்ணாமலையும் இன்றைக்கு மக்களை பாதுகாப்பதற்கான, மக்கள் மீதான பாசத்தில், மக்கள் மீதான கவலையில் இந்த கோரிக்கைகளை முன்வைக்காமல் இதில் ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயம் அடைய முடியுமா, தமிழகத்தில் இதில் ஏதாவது நமக்கு ஆதாயம் கிடைக்குமா என்ற அடிப்படையில் தான் பாஜகவுடைய அண்ணாமலையும் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கொள்கை கோரிக்கை என்பது மக்களை பாதுகாக்க வேண்டும், அடுத்த தேர்தலை பற்றி கவலைப்படாமல் அடுத்த தலைமுறையை பற்றி மனிதநேய மக்கள் கட்சி கவலைப்படுகின்ற காரணத்தால் தான் இந்த முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துங்கள் என்கின்ற அந்த அழுத்தமான கோரிக்கையை இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எழுப்பியிருக்கின்றோம். இந்த கோரிக்கை தொடர்ந்து எழும். முழு மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தும் வரைக்கும் எங்களுடைய போராட்டம் ஓயாது.
சார், இந்த கள்ளச்சாராய பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கும்போது தமிழக அரசு புதுசாக கோதுமை பீரு, அப்புறம் வந்து புதிய சாராயத்தெல்லாம் வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமாக தமிழகத்தில் சாராயத்தால் வரக்கூடிய வருமானம் என்பது தமிழக அரசுக்கு அவமானம் என்பதை எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். அடுத்ததாக புதிய வகை மதுக்களை அறிமுகப்படுத்துவதும், டார்கெட் இலக்கு நிர்ணயித்து மது வியாபாரத்தை ஊக்கப்படுத்துவதும் சட்டவிரோதமானது, மக்கள் விரோதமானது என்பதை எங்களால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையிலும், அடுத்து குடிக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் உருவாக்கி எவ்வளவு பெரிய குற்றம் இது, எத்தனை இளைஞர்களை குடும்பங்களை சீரழித்துக் கொண்டிருக்கிறது இந்த மது என்பதை பற்றி ஒரு விரிவான விழிப்புணர்வு நிகழ்வுகள் தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு அரசு திட்டமிட வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மதுவால மதுவால.